ஹைப்பா, இன்னைக்கு வந்து முருகருக்கு சஷ்டிக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா திருப்பாகம் தான் செய்ய போகிறோம். நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. நம்மள மாதிரி யூடியூபர்ஸ்லாம் இது போட்டிருக்காங்க இல்லையா, அந்த வீடியோ பார்த்து தான் நானுமே ட்ரை பண்ண போகிறேன். சரி, இன்னைக்கு முருகருக்கு வந்து நேற்று சூரசம்ஹாரம்லாம் முடிஞ்சு இன்னைக்கு திருக்கல்யாணம். சரி, இன்னைக்கு ஈவினிங் அதை செஞ்சு முருகருக்கு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். திருப்பாகம் செய்ய என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து எல்லோரும் 1:1 செய்கிறாங்க முந்திரியும் கடலை மாவும். நான் அப்படி செய்ய போகிறதில்ல. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து முந்திரி எடுத்திருக்கேன். சரியா? இந்த டம்ளரில் 2 டம்ளருக்கு கடலை மாவு எடுக்க போகிறேன். சர்க்கரையும் 2 டம்ளர் எடுத்துக்கலாம், பாலும் 2 டம்ளர் எடுத்துக்கலாம், நெய்யும் 1 கப் எடுத்துக்கலாம். முந்திரியும் நெய்யும் மட்டும் ஒவ்வொரு கப் எடுத்துக்கலாம், மற்றதெல்லாம் 2 கப் எடுத்துக்கலாம்ப்பா, கரெக்டாக இருக்கும். இது வந்து ஏலக்காய் இது பண்ணி தோல் எடுத்துகிட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ தாளிக்க வேண்டியது தான். இப்போ வந்து சிம்மில் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து இப்போ இந்த கப்பில் 2 கப்பு கடலை மாவு போட்டு வறுக்க போகிறேன். போட்டாச்சா? சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துடலாம். வந்து ஃபுல் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த டைமில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், அந்த முந்திரியை வந்து மிக்சியில் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் முந்திரி போட்டிருக்கேன். இது வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு பவுட்ரு ரொம்ப பவுட்ரு பண்ண வேணாம். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக கொஞ்சம் இதுவாகவே பவுட்ரு பண்ணால் போதும். இப்போ இது வந்து நல்லா வறுபட்டுருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைமில் காய்ச்சி ஆற வச்ச பால் இதை வந்து இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த கப்பு போட்ட இல்லையா கடலை மாவு, அதில் 2 கப் அளவு எடுத்திருக்கேன். சிம்மிலேயே இருக்கட்டும், நல்லா கட்டி தட்டாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை கொஞ்சம் போயிடுச்சு. இது கூட இந்த டைமில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி அல்வா மாதிரி வரும். இப்போ இந்த டைமில் அரைச்சோம் இல்லையா முந்திரி, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கட்டியாக இருக்கு இல்லையா, நம்ம சர்க்கரை போடும்போது அது மெல்ட் ஆகி அல்வா மாதிரி சூப்பராக வந்துடும். ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக நம்ம நெய் போட்டுக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா நெய் வாசனை, முந்திரி வாசனை, ஒரு மாதிரி காஜு கத்திலி, மைசூர் பாகு ஸ்மெல் வரும். இந்த மாதிரி டைமில் நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு இதுக்கு நான் 2 சேர்க்குறேன். 1. அடுப்பு சிம்மிலேயே தான் வச்சு செய்யணும்.
இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை கரைஞ்சி லைட்டாக தண்ணி விடும். இப்போ வந்து சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா ஃபஸ்ட்டு ஒரு இறுக்கமாக இருந்தது. இப்போ நல்லா இந்த மாதிரி கெட்டினா சூப்பராக ஒரு திருப்பாகம் ரெடி ஆயிரும். அல்வா மாதிரி இருக்கு பாருங்க. ரொம்ப சிம்பிளுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். முந்திரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க, கடலை மாவு எடுத்து வச்சுக்கோங்க. கடலை மாவு மட்டும் 2 கப்பு, பால் 2 கப்பு, சர்க்கரை 2 கப்பு, முந்திரி மட்டும் அரை கப் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு நிறையா இருக்குது, ஓகே பரவாயில்ல, டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கணும்னா நீங்கள் வந்து 2 கப் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே அந்த 2 கப் மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடலை மாவு 2 கப்பு. இந்த டைமில் ஏலக்காவும் நம்ம சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். இந்த ஏலக்காய் சேர்க்கும் போது தான் அதோட மனம் அவ்வளோ நல்லா இருக்கு. முன்னாடி நார்மலாக ஒரு ஸ்வீட் வாசனை வந்ததுன்னா, இப்போ தான் நம்ம படைக்கிறதுக்கான ஸ்வீட் வாசனை வந்து அந்த ஏலக்காய் வந்ததுக்கு அப்புறம் தாங்க இருக்கு, சேர்த்ததுக்கு அப்புறம் தாங்க இருக்கு. சூப்பரான ஒரு திருப்பாகம் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி முருகருக்கு படைக்கிறதுக்கும் எந்த விசேஷத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பை நிறுத்திட்டேன். கொஞ்சமாக எடுத்து முருகருக்கு நம்ம படைச்சிடலாம். நீங்கள் என்ன மாதிரி கிண்ணத்தில் எடுக்கிறீங்களோ அந்த ஷேப்புக்கு அழகாக வருங்க. முருகருக்கு ஃபஸ்ட் டைம் நானும் திருப்பாகம் ட்ரை பண்ணியிருக்கேன். அழகாகவே வந்திருக்கு, நல்லாவே இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு முருகர் தான் சொல்லணும். சூப்பராக அல்வா மாதிரி பளபளன்னு ஒரு திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. முருகருக்கு படைக்க வேண்டியது தான்.